வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு ஆந்திரா ஸ்டைல் பீன்ஸ் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் இப்போ இந்த பீன்ஸு போட்டுட்டு மஞ்சள் தூள், உப்பு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ இதை வேக விட போகிறோம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வேர்க்கடலை, உடச்ச கடலை, பூண்டு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ இந்த பீன்ஸு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ பீன்ஸை கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு நல்லா உளுத்தம்பருப்பு செவுக்கணும். செவந்துருச்சு, கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு இப்போ இந்த ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருந்த பீன்ஸ் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றை போல் கலரணும். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இவ்வளவுதான். இப்போ நமக்கு சுவையான பீன்ஸ் ஆந்திரா ஸ்டைல் பொரியல் ரெடி. இப்போ பூண்டு குழம்பு செய்யறதுக்கு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் கடுகு, சீரகம், பூண்டு, உரிச்ச பூண்டு ஒரு இருபது பல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இதுலேயே கொஞ்சம் பாதி எடுத்து கூட அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அரைக்கலை, அப்படியே வதக்கி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்ட உடனே கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம்.
கலந்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வெல்லம், ஏன்னா அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வெல்லம் சேர்க்குறோம். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான பூண்டு குழம்பு ரெடி. இப்போ பூண்டு குழம்பும் ஆந்திரா ஸ்டைல் பீன்ஸ் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இதை சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.